வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல் என்ன டாப்பிக்கை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்னா, ரீசெண்டாக வந்து D T C P ஆன்லைனில் அந்த ஐநூறுரூபா கட்டுறது சம்மந்தமான ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது சம்மந்தமாக நிறைய பேர் டவுட் கேட்டு கால் பண்ணியிருந்தீங்க. அதுலேயே ஒரு சில பேர் குறிப்பாக வந்து ஒரு சில டவுட் கேட்டிருந்தீங்க. அந்த டவுட்டை பேஸ் பண்ணி தான் இந்த வீடியோங்க. அது என்ன டவுட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ பெரும்பாலானோர் வந்து லேண்ட் அப்ரூவல் அப்படின்னு ஒரு panjayat அப்ரூவல்னா என்னங்கிற ஒரு சென்ஸ் தெரியாமல் இருக்கீங்க. அப்ரூவலை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெண்டே ரெண்டு அப்ரூவலுக்கு தான் சொல்லுவாங்க. ஒன்று லேண்டுக்கான அப்ரூவல், இன்னொன்று பில்டிங்கான அப்ரூவல். ஸோ லேண்டுக்கான அப்ரூவல் அப்படின்னா D T C P approval தானுங்க. அது regularisation பண்ணுறது இல்லை ஆல்ரெடி D T C P ஆன அப்ரூவல் ஃபைலாக இருக்குங்க. அடுத்து பில்டிங்க்குன்னு பார்த்தீங்கன்னா பில்டிங்கோடைய பிளான் அப்ரூவலும் இருக்குதான். இந்த ரெண்டும் தான் panjayat அப்ரூவலும் காமனாக சொல்லிடுறாங்க. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இதுக்கு panjayat அப்ரூவல் இருக்குதுங்க, D T C P வாங்கணும் அப்படிங்கிறாங்க. அப்படிலாம் இல்லை, panjayat அப்ரூவல்னா வந்து அதுக்கு D T C P அப்ரூவலை பேஸ் பண்ணி தான் panjayat அப்ரூவல் இருக்கா இல்லையாங்கிறது சொல்றது. ஓகேங்களா? ஸோ panjayat அப்ரூவலுங்கிறது போத்து டி லேண்டுக்கானதும் பில்டிங்கானதையும் சேர்த்து சொல்றது தான் panjayat அப்ரூவல். ஓகேங்களா? ஸோ இது ஒன்று. ரெண்டாவது ஒன்று பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வந்து இந்த ஐநூறுரூபா கட்டி வச்சிட்டேங்க, நான் வீடு கட்ட போறேன், இப்போ D T C P வாங்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கிறவங்க, அது குறிப்பா பார்த்தீங்கன்னா இந்த லேஅவுட்டுக்குள்ள சைட்டு வாங்கி இருக்கிறவங்க, அதாவது ஒரு நாலரை சென்ட்டுக்குள்ள இடம் வச்சிருக்கிறவங்க. முன்னாடி நம்ம சொல்லியிருந்தோம்லங்க, இவ்வளவு சதுரடிக்குள்ள இருந்ததுன்னா வந்து நம்ம பஞ்சாயத்துக்கு போகவே தேவையில்லை, இன்ஜினியர் மூலியமாவே செல்ஃப் சர்டிஃபிகேஷன் மெத்தடு மூலியமா, அதான் சிங்கிள் விண்டோ போர்ட்டல்னு கம்ப்யூட்டர் மூலியமா நாம செல்ஃப் சர்டிஃபிகேஷன் பண்ணி இன்ஜினியர் செல்ஃப் சர்டிஃபிகேஷன் பண்ணியே கொடுக்க முடியுங்க. ஓகேங்களா? ஸோ இதுல வந்து என்னன்னாங்க, அந்த நாலு சென்ட்டுக்கு கம்மியா இருக்கிறவங்க D T C P இல்லை, அங்க வந்து sold plot நம்பர் இருக்குது அப்படிங்கிற பட்சத்துல நீங்க D T C P தனியா வாங்கணுங்கிற நெசசிட்டி இல்லைங்க. இப்ப நான் ஒரு ரிப்போர்ட் வச்சிருக்கேன் பாத்தீங்களா, இதான் வந்து செல்ஃப் சர்டிபிகேஷனுடைய ரெசிப்ட்டுங்க. ஒரு இதுக்காக நான் கட்டியிருக்கிறேங்க. அந்த கட்டினதுக்கான இது பாத்தீங்கன்னா டோட்டல் ஃபண்டிங்கை போட்டிருக்கிறாங்க. இதுல செல்ஃப் சர்டிபிகேஷன் ஃபீஸா டோட்டலா அவங்க வந்து மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஒரு ஒரு அறு அறுநூறு சதுரடி கட்டியிருக்கு அப்படின்னோம்னா இன்ட்டு முப்பத்தேழு இன்ட்டு நாற்பத்தேழு டிபெண்ட்ஸ் ஆன் என்ன பஞ்சாயத்துங்கிறத பொறுத்து அந்த சதுரடி விலை வந்து மாறுங்க. அடுத்து வந்து இதுல எங்களை ஒரு கேள்வி கேட்கும், இந்த லேண்ட் வந்து regularisation ஆயிருச்சா ஆகலையான்னு. அப்ப அதாவது D T C P இருக்குதா இல்லையான்னு கேட்கும். நாங்க D T C P இருக்கா இல்லையான்னு உங்ககிட்ட கேட்போம். நீங்க இல்லை அப்படின்ட்டோம்னா அந்த சர்வே நம்பர் வச்சு யூனியன் ஆஃபீஸ்லயோ இல்லை பிடிஓ ஆஃபீஸ்லயோ எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர்கிட்டயோ நாங்க வெரிஃபை பண்ணுவோம். அங்க அந்த சர்வே நம்பருக்கு D T C P இல்லை அப்படின்னு தெரிஞ்சதுன்னா நாங்க இல்லைன்னு இதுல மென்ஷன் பண்ணுவோம். இல்லைன்னு மென்ஷன் பண்ணிடுச்சுனாவே ஆட்டோமேட்டிக்கா அந்த இடத்த அதை கால்குலேட் பண்ணி regularisation சார்ஜையும் டெவலப்மெண்ட் சார்ஜையும் அதுவே நமக்கு காட்டிடுங்க. ஸோ அப்போ நீங்க வந்து தனியா D T C P வாங்கணுங்கிற நெசசிட்டி இல்லை. வீடு கட்டுறீங்க அப்படின்னம்னா சிங்கிள் விண்டோ போர்ட்டல் மூலியமாவே நீங்க உங்க டாக்குமெண்ட் அந்த இன்ஜினியர் கிட்ட கொடுத்தீங்கன்னா அவரே வந்து dtcp இல்லைன்னு அதில் மென்ஷன் பண்ணாவே அதில் இந்த சார்ஜஸ் வந்துடும். இது வந்துருச்சுனாவே இந்த காப்பியே உங்களுக்கு போதுமானது. அதாவது தனியாக நீங்கள் டிடிசிபிக்கு ஆர்டர் காப்பி வைக்கோன்ட்டுலாம் இல்லை, அதில் நீங்கள் என்ன ஃபீஸ் கட்டுவீங்கன்னா இந்த ரெகுலரைசேஷனும் டெவலப்மெண்ட் சார்ஜஸ் தான் கட்டுவீங்க. அதை ஆல்ரெடி இதுலேயே நீங்கள் கட்டிடுறீங்க. அதுக்காக நீங்கள் தனியாக ஆர்டர் காப்பி வாங்கோன்ட்டு இல்லைங்க. எந்த பேங்க்லேயுமே வந்து பில்டிங் அப்ரூவல் நீங்கள் காட்டுறீங்க அப்படின்னா அதுவே போதுமானது. ஒரு பில்டிங் அப்ரூவல் போடுறோம் அப்படின்னம்னாவே அது dtcp இல்லாமல் நமக்கு பில்டிங் அப்ரூவல் கிடைக்காதுங்க. ஓகேங்களா? ஸோ டிடிசிபிக்குன்னு தனியாக நமக்கு காப்பி வேணும், பில்டிங் அப்ரூவலுக்கு தனியாக காப்பி வேணும் அப்படின்ட்டுலாம் இல்லைங்க. ஒரு ஆர்டர் காப்பி, பில்டிங் அப்ரூவலோட ஆர்டர் காப்பி இருந்தாவே உங்களுக்கு போதுமானது. அதுலேயே இந்த செல்ஃப் சர்டிஃபிகேஷன் ஃபீஸ்லேயே நீங்கள் regularisation சார்ஜ், டெவலப்மெண்ட் சார்ஜ் காட்டினீங்கன்னாவே இது போதுமானது. இதை வச்சு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், D T C P and then both building approval பண்ணிக்கலாம். ஓகே, இது வந்து dtcp இல்லாததுக்கு. ஜென்ரலா வந்து dtcp இருக்குது அப்படின்னம்னா நம்ம ஆல்ரெடி வந்து இப்போ நீங்க சைட் வாங்கினது ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு அப்புறம் வாங்கினது dtcp இருக்கும். இல்லைன்னா வந்து ஒரு சில பேர் ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு முன்னாடி வாங்கிட்டு regularisation இப்பதான் பண்ணியிருப்பீங்க. dtcp செலவு பண்ணி ஐநூறுரூவா கட்டி அந்த சலாங்க எடுத்துட்டு போய் பஞ்சாயத்துல கட்டி இவ்வளோ அமௌண்ட்டுன்னு அக்கௌண்ட்ல எல்லாம் கட்டி பண்ணியிருப்பீங்க. சரி, அவங்க என்ன பண்ணுவீங்க, செல்ஃப் சர்டிஃபிகேஷன் ஒரு நாலு சென்ட்டுக்குள்ள வந்து ரெண்டரை சென்ட்டுக்குள்ள வீடு கட்டுற அப்படின்னம்னா அதுல செல்ஃப் சர்டிஃபிகேஷன் சார்ஜ்ல எங்களுக்கு கேட்கும் போது அந்த dtcp காப்பி இருக்கான்னு கேட்போம். அது இருந்ததுன்னா அதை அப்லோடு பண்ணிடுவோம். இல்லைன்னா தான் நாங்கள் நோனு போடுவோம். நோனு போடும்போது அதுல டிடிசிபிக்கான அமௌண்ட் கட்டணும். இருக்குது அப்படின்னம்னா நாங்கள் எஸ்ன்னு போடுவோம். அதுக்கான dtcp காப்பி உங்ககிட்ட இருக்கும், அதை அப்லோட் பண்ணி விட்டுருவோம். இதுல பாத்தீங்கன்னா இந்த regularisation டெவலப்மெண்ட் சார்ஜஸ் வராது. ஸோ செல்ஃப் சர்டிஃபிகேஷன் ஃபீஸைவே பிரிச்சு labour welfare fund and then self certification சார்ஜ்னு சொல்லி பிரிச்சு போட்டுருவாங்க. ஸோ இவ்வளோதானுங்க. அதுக்கப்புறம் இன்னொன்னுங்க, அந்த ஐநூறுரூவா கட்டிட்டு அடுத்தது என்ன பண்றது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இந்த டவுட்டுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஐநூறுரூவா கரெக்டாக கட்டிட்டீங்கன்னா அதை எடுத்துட்டு போய் ஒன்று உங்களுக்கு வந்து மூணு விதங்க. ஒன்று நீங்கள் வந்து பஞ்சாயத்து லிமிட்டா, இல்லை டவுன் பஞ்சாயத்தா, இல்லைன்னா முனிசிபாலிட்டியா, இல்லை கார்பரேஷனான்னு பாருங்க. ஸோ பஞ்சாயத்து அப்படின்னா பஞ்சாயத்து ஆஃபீஸ்க்கு போங்க, செக்ரட்டரி இருப்பார், அவர்கிட்ட ஐநூறுரூபா கட்டியாச்சு உங்கள் டாக்குமெண்ட்டை காட்டுங்க, sold plot நம்பர் இருக்கான்னு வெரிஃபை பண்ணுவார். வெரிஃபை பண்ண உடனே ஒரு ரெண்டு அக்கௌண்ட் டீட்டெயில் கொடுப்பாரு. அந்த அக்கௌண்ட் டீட்டெயிலாக அமௌண்ட்டை கட்டி நீங்கள் கொண்டு போய் அவர் சொல்கிற மெத்தடில் நீங்கள் அவர்கிட்டயே கொடுத்தீங்கன்னா ஒன் மந்த்தில் வாங்கி கொடுத்துருவார். இதே வந்து நீங்கள் வந்து டவுன் பஞ்சாயத்தில் இருக்கீங்கன்னா எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸரை போய் பார்க்கணுங்க. ஸோ எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் போய் பார்த்தீங்கன்னா அவர் வந்து உங்கள் லேண்டை விசிட் பண்ணுவார். லே அவுட்டுனா layout ஐ வந்து விசிட் பண்ணுவார். இல்லைன்னா ஆல்ரெடி sold plot நம்பர் இருக்குன்னா விசிட் பண்ண மாட்டாருங்க. அதுக்கப்புறம் அவரும் மெத்தடு சொல்லுவார், ஆன்லைன் அமௌண்ட் கட்டுற மாதிரி இருக்கும். சேம் முனிசிபாலிட்டிலையும் அப்படிதான் டிபிஓ பில்டிங் இன்ஸ்பெக்டர் நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்குங்க. ஸோ இதில் வந்து கா கார்பரேஷனில் dtcp ஆஃபீஸுங்க. இதுதான் ப்ரொசீஜர். நீங்கள் அந்த ஐநூறுரூபா கட்டிட்டோம்னா அதோட ஆர்டர் காப்பி வந்துருச்சுன்னு நினச்சிக்காதீங்க. இன்னொருத்தரும் கேட்டிருந்தீங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நான் க சலான் போட்டு கட்டினது, சலான் போட்டு கட்டினது இப்போ செல்லாதுங்க. ஏன்னா இப்போ அந்த ஐநூறு ரூபாய் ஸ்கீம் ஆன்லைன்ல ஓப்பன் பண்ணியிருக்கும் போது ஆன்லைன்ல கட்டின சலான் மட்டும்தான் அக்செப்ட் பண்ணிக்குவாங்க, பஞ்சாயத்தா இருக்கலாம் இல்லை வேற எந்த ஒரு ரீஜனா இருக்கலாங்க. ஓகே, நெக்ஸ்ட் அடுத்தது வந்து டிடிசிபியில் கேட்டப்பட்ட டவுட் பார்த்தீங்கன்னா அடுத்தது டிடிசிபியில் வந்து அந்த ஆன்லைனில் அப்லோடு பண்ணுற கேட்கப்பட்ட டவுட் பார்த்தீங்கன்னா, ஒரு சைட்டு வந்து இப்போ உதாரணம் ஒரு சைட்டில் ரெண்டு சர்வே நம்பர் இருக்கும். அப்படி இருந்ததுன்னா நீங்கள் ஒரு சர்வே நம்பர் போட்டு நீங்கள் அதை அப்ளை பண்ணி ஐநூறுரூபா வாங்கினாவே போதுமானது. ரெண்டு சர்வே நம்பரும் அதில் ஆட் பண்ண முடியாது. அப்படி ஆட் பண்ணுற மாதிரி இருந்தால் இன்னொரு ஐநூறுரூபா கட்டுற மாதிரி வரும். அது தேவையில்லைங்க. ரெண்டு சர்வே நம்பர் இருக்குன்னா ஒரு சர்வே நம்பர் மட்டும் அதில் கொடுங்க. அதே மாதிரி சைட் நம்பர்லேயும் உங்களுக்கு குழப்பம் இருக்குது, ரெண்டு மூணு அப்படின்னு இருக்குன்னா ஏதோ ஒரு நம்பர் மட்டும் கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு அடுத்து நீங்கள் அமௌண்ட் கட்டும் போது அதில் வந்து அதுக்கேற்ற மாதிரி நமக்கு மாறி வந்துக்குங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. Thank you.